பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி, பொது காலத்தின் ஐந்தாம் வாரம் வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து முடிய. பின்பு ஆண்டவராகிய கடவுள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார். ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்துப் பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. கால்நடைகள், வானத்துப் பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றிற்கும் மனிதன் பெயரிட்டான். தனக்கு தகுந்த துணையையோ மனிதன் காணவில்லை. ஆகவே ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரச் செய்து அவன் உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு எடுத்த இடத்தை சதையால் அடைத்தார். ஆண்டவராகிய கடவுள் தாம் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார். அப்பொழுது மனிதன், இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும் ஆனவள். ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்றான். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர். ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு தொடங்கி முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஓர் கிரேக்க பெண், சிரிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர்.
அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டிவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையில் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருப்பதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உளவியலின் கருத்துப்படி ஒரு மனிதர் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நான்கு வகையான உறவுகள் அவசியம். ஒன்று, தன்னோடு உறவு. இரண்டு, பிறரோடு உறவு. மூன்று, கடவுளோடு உறவு. நான்கு, இயற்கையோடு உறவு. உலகில் உள்ள எல்லா உறவுகளும் இந்த நான்கு வகைகளுக்குள் அடங்கும். ஏதேன் தோட்டத்தில் ஆதி பெற்றோர்களான ஆதாமும் ஏவாளும் இருந்தபோது இந்த நான்கு வகையான உறவுகளும் முழுமையாக செழித்தோங்கி இருந்தன என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த நான்கு வகையான உறவுகளும் அவர்களிடம் எவ்வாறு இருந்தன என்று பார்க்கலாம். முதலாவதாக தன்னோடு உறவு. மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. வசனம் இருபத்தி ஐந்து என்ற வார்த்தைகள் ஆதி பெற்றோரிடம் இருந்த சுய ஏற்பை சுட்டிக்காட்டுகின்றன. இன்றைய உளவியலாளர்களின் கருத்துப்படி ஒரு மனிதர் பிறரோடு உறவை கட்டி எழுப்ப வேண்டுமெனில் முதலில் தன்னோடு சரியான உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னோடு உறவு கொள்வதற்கு அவசியமானது சுய ஏற்பு, செல்ஃப் அக்செப்டன்ஸ். இது அவர்களிடம் நிறையவே இருந்தது என்பதைத்தான் அவர்கள் ஆடையின்றி இருந்தாலும் வெட்கப்படவில்லை என்கிற வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது அவர்களிடம் குறைகள் இருந்தாலும் குற்ற உணர்வு இல்லாமல் தங்களது நிறைகுறைகளோடு தங்களை ஏற்று வாழ்ந்தனர் என்கிற செய்தியை இங்கு பார்க்கின்றோம். இரண்டாவதாக பிறரோடு உறவு. இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையும் சதையுமான சதையின் சதையுமானவள் என்கிற ஆதாம் ஏவாளை குறித்து சொன்ன வார்த்தைகள் அவர்களுக்கிடையே எவ்வளவு ஆழமான உறவு பிணைப்பு இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இந்திய மரபில் அத்வைதம் என்கிற ஆன்மீக கோட்பாடு ஒன்று உண்டு. கடவுளும் மனிதர்களுமாகிய நாம் வேறு வேறு அல்ல என்ற கோட்பாடே அத்வைதத்தின் சாராம்சம்.
இந்த கோட்பாடின் கோட்பாட்டின் மற்றொரு பக்கம் மனிதர்களும் தங்களுக்கிடையே வேறு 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 வேறானவர்கள் அல்ல என்பது. அதாவது ஒரே கடவுள் எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருப்பதன் காரணமாக மனிதர்களுக்கிடையே தெரிகின்ற வேறுபாடுகள் மேலோட்டமானவை என்பதை அத்வைதம் வலியுறுத்தி சொல்கிறது. வெளியே தெரிகின்ற வேறுபாடுகளை தாண்டி மனிதர்கள் ஒருவருக்கொருவர் ஆழமான விதத்தில் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம் தொடக்க பெற்றோர் பெற்றிருந்தார்கள் என்பதையே என் எலும்பு எலும்பின் எலும்பும் என் சதையின் சதையும் என்ற வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் இனி நீங்கள் இருவர் அல்ல என்று திருமண திருப்பலியின் பொழுது சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் ஆதிப்பெற்றோரின் வாழ்வில் இடம்பெற்றிருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக கடவுளோடு உறவு. ஆதி பெற்றோருக்கும் கடவுளுக்கும் இடையேயான உறவு ஆழமானதாக இருந்தது என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. கடவுள் ஏதேன் தோட்டத்தை இவர்களுக்கு என்று ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அவர்களோடு நாள்தோறும் அளவலாவினார். அவர்கள் நிறைவாக வாழ வேண்டும் என்று பல்வேறு வகையான பழ மரங்களையும் கனிதரும் செடிகளையும் ஏற்படுத்தினார். நான்காவதாக இயற்கையோடு உறவு. கடவுள் காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார் என்று இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கின்றோம். இங்கு பெயரிடுதல் என்பது இயற்கையின் மீதான மனிதனது ஆதிக்கத்தை சுட்டிக்காட்டவில்லை, டொமினியன் ஓவர் the nature. மாறாக இயற்கையின் மட்டில் மனிதனுக்கு இருக்க வேண்டிய பொறுப்புணர்வை சுட்டிக்காட்டுகிறது, ரெஸ்பான்சிபிலிட்டி டுவர்ட்ஸ் நேச்சர். இது இயற்கைக்கும் மனிதருக்கும் இடையேயான உறவை சுட்டிக்காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இவ்வாறு நான்கு வகையான உறவுகளும் ஏதேன் தோட்டத்தில் இருந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த கருத்தை நாம் இப்படியும் கொஞ்சம் மாற்றிச் சொல்லலாம். அதாவது இந்த நான்கு வகையான உறவுகளும் முழுமையாக இருந்ததால் தான் அந்த இடம் ஏதேன் தோட்டம், அதாவது கடவுளின் தோட்டம். நம் வாழ்க்கையில் கூட நாம் இருக்கின்ற இடத்தில் மேற்கண்ட நான்கு வகையான உறவுகளை விழிப்புணர்வோடு கட்டி எழுப்ப முயற்சித்தோம் என்றால் நாம் இருக்கின்ற இடமே விண்ணகமாக, ஏதேன் தோட்டமாக, கடவுளின் தோட்டமாக மாறிவிடும். ஜெபம். இறைவா, உறவு வாழ்வில் செழித்தோங்கி உன்னதத்தை உணர வரந்தாரும். ஆமேன்.
இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம். இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம். இயற்கையின் இதயமே இனிய நல்ராகமே, இயற்கையின் இதயமே இனிய நல்ராகமே, உன்னருள் வேண்டி வந்தேன் என் வாழ்வின் ஆதாரமே. இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம். பறந்து விரிந்த வானிற்கு எல்லையேது, இறைவா உன் அன்பிற்கு எல்லையேது? ஒளிரும் விண்மீன்களுக்கு அளவேது, இறைவா உன் அன்பிற்கு அளவேது? வெள்ளி நிலா அழகிற்கு குறையேது, இறைவா உன் அன்பிற்கு குறையேது? வானுயர்ந்த மலைகளும் வண்ண வண்ண முகில்களும் வசந்த கால தென்றலும் வாசம் வீசும் மலர்களும் உன் அன்பின் கொடைகள் அன்றோ. வானுயர்ந்த மலைகளும் வண்ண வண்ண முகில்களும் வசந்த கால தென்றலும் வாசம் வீசும் மலர்களும் உன் அன்பின் கொடைகள் அன்றோ. லா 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 லா. இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம். இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம்.
ஆர்ப்பரிக்கும் கடலுக்கு ஓய்வு ஏது? இறைவா உன் அன்பிற்கு ஓய்வு ஏது? கதிரவனின் கடமையிலே களங்கமேது? இறைவா உன் அன்பிற்கு களங்கமேது? உயிரினங்கள் வாழ்வதற்கு தடையேது? இறைவா உன் அன்பிற்கு தடையேது?
பாய்ந்து ஓடும் நதிகளும் பாடும் கான பறவைகளும் பாலைவனத்தின் சோலைகளும் பசுமை மாறா வனங்களும் உன் அன்பின் கொடைகள் அன்றோ. பாய்ந்து ஓடும் நதிகளும் பாடும் கான பறவைகளும் பாலைவனத்தின் சோலைகளும் பசுமை மாறா வனங்களும் உன் அன்பின் கொடைகள் அன்றோ.
இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம். இயற்கையின் இதயமே இனிய நல்ராகமே, இயற்கையின் இதயமே இனிய நல்ராகமே, உன்னருள் வேண்டி வந்தேன் என் வாழ்வின் ஆதாரமே. இறைவா உன் படைப்பு எல்லாம் அதிசயம், அதில் உனதன்பு என்றும் என்றும் சங்கமம்.